ராமநாதபுரத்தில் இரண்டாயிரத்து இருபத்தாறு ஆங்கில புத்தாண்டு கோலாகலம். புதிய பேருந்து நிலையத்தில் பொதுமக்களுடன் கேக் வெட்டி கொண்டாடிய மாவட்ட எஸ்பி. மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டினால் கடும் நடவடிக்கை, காவல் கண்காணிப்பாளர் சந்தீஷ் அதிரடி எச்சரிக்கை. ராமநாதபுரத்தில் இரண்டாயிரத்து இருபத்தாறு ஆங்கில புத்தாண்டையொட்டி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சந்தீஷ் பொதுமக்களுடன் இணைந்த இனிப்புகள் வழங்கி புத்தாண்டை கொண்டாடினார். அதேவேளையில் சாலை பாதுகாப்பு குறித்த முக்கிய எச்சரிக்கையையும் அவர் விடுத்துள்ளார். ராமநாதபுரம் புதிய பேருந்து நிலையத்தில் இன்று புத்தாண்டு கொண்டாட்டங்கள் களைகட்டின. இரண்டாயிரத்து இருபத்தாறு புத்தாண்டை வரவேற்கும் விதமாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சந்தீஷ் அவர்கள் அங்கு கூடியிருந்த பொதுமக்களுடன் இணைந்து கேக் வெட்டி மகிழ்ச்சியை பரிமாறிக் கொண்டார். இந்த நிகழ்வில் ராமநாதபுரம் டிஎஸ்பி சுகுமாரன், கேணிக்கரை இன்ஸ்பெக்டர் சுந்தரேசன் உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகளும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர். பொதுமக்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்த எஸ்பி சந்தீஷ் பாதுகாப்பான பயணம் குறித்தும் செய்தியாளர்களிடம் பேசினார். அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பொதுமக்கள் மகிழ்ச்சியாக கொண்டாடும் அதே வேளையில் மது அருந்திவிட்டு யாரும் வாகனங்களை ஓட்டக்கூடாது என்று எச்சரிக்கிறேன். விதிகளை மீறுவோர் மீது பாரபட்சமின்றி கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். விதிமுறைகளை கடைபிடித்து பாதுகாப்பாக புத்தாண்டை கொண்டாடுமாறு காவல்துறையினர் கேட்டுக்கொண்டுள்ளனர்.
ராமநாதபுரம் மாவட்ட சா காவல்துறை சார்பாக எல்லா மக்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு வந்து எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான ஆரோக்கியமான நியூ இயராக இருக்கணும்னு நாங்கள் எல்லாம் காவல்துறை சார்பாக ப்ரே பண்ணுறோம். ஸோ இன்றைக்கி வந்து ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் டோட்டல் எல்லா போலீஸ் ஸ்டேஷனில் நம்ம வந்து எல்லா ஸ்டேஷன்ஸு பப்ளிக் கூட சேர்ந்து கேக் கட் பண்ண சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ அந்த இனிஷியேட்டிவ் அடிப்படையில் தான் இங்கே நம்ம ராமநாதபுரம் கேணிக்கரை போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டில் பஸ் ஸ்டாண்டில் எல்லா மக்கள் கூட சேர்ந்து ஒரு மீ மூணு கேக் வெட்டினோம் அண்ட் எல்லாரும் கூட செலிப்ரேட் பண்ணோம். ஸோ இதே மாதிரி ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஐம்பத்தி ரெண்டு ஸ்டேஷன் இருக்குது போலீஸ் ஸ்டேஷன். எல்லா ஐம்பத்தி ரெண்டு போலீஸ் ஸ்டேஷனில் நம்ம டிஎஸ்பி இல்லைனா இன்ஸ்பெக்டர் இல்லைன்னா அடிஷ்னல் எஸ்பி, இந்த மூணு லெவல் அண்ட் இந்த எஸ்ஐ லெவல், இந்த நாலு லெவலில் கண்டிப்பாக எல்லா ஸ்டேஷனில் நம்ம கேக் வெட்டுற பிளான் வச்சுருக்கோம். அண்ட் அதே மாதிரி எல்லா மக்களுக்கு மீடியா சார்பாக சொல்கிறது என்னென்னா, ஸோ நியூ இயர் வந்து உங்களுக்கு ஒரு ஹாப்பியான மொமெண்ட்டாக இருக்கணும். ஸோ நைட் வந்து இங்கே மாதிரி ட்ரங்க் அண்ட் டிரைவிங் பண்ணி, இந்த மாதிரி ரேஷ் டிரைவிங்கு, வீலீஸ் அதெல்லாம் பண்ணி நீங்கள் ஏதாவது உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா உங்கள் ஃபேமிலி ரொம்ப பாதிக்கப்படும். அதே மாதிரி உங்கள் நியர் அண்ட் டியர் எல்லாமே ஒரு பெரிய லாஸ் ஆயிரும். ஸோ அதனால் please don't do all such things. So drunk and driving அதெல்லாம் பண்ணாதீங்க. டோட்டல் மாவட்டம் முழுவதும் ஆயிரத்தி ஐநூறு பேர் பந்தோபஸ்தில் இருக்காங்க. முப்பத்தேழு செக் போஸ்ட் போட்டிருக்கோம். ஸோ எல்லா செக் போஸ்ட்டும் டிடி மெஷின் வச்சுருக்கோம். ஸோ எங்கெங்கே இந்த மாதிரி ஆள் இருப்பாங்களோ கண்டிப்பாக செக்கிங் பண்ணுவோம். அதே மாதிரி இந்த அருவாள் வச்சு கேக் வெட்டினாங்கன்னா கண்டிப்பாக எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணி அவன் மேலே ஆர்ம்ஸ் ஆக்ட் கீழே சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும். ஸோ அந்த மாதிரி எல்லாம் பண்ணாமல் ப்ளீஸ் அந்த பேசிக் டீசென்சி அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் எல்லாம் நீங்கள் நல்லா செலிப்ரேட் பண்ணுங்க, கேக் கட் பண்ணுங்கள். பட் அதர் மக்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுறது, விமென்க்கு டிஸ்டர்ப் பண்ணுறது, லேடிஸ் டிஸ்டர்ப் பண்ணுறது, அந்த வேலையெல்லாம் பண்ணக்கூடாது. பண்ணால் காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். So again, once again, thank you, thank you so much. அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர்.
இது போன்ற பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.